கடுக்காயாக இருக்குது.
சரி, ஒரு கொள்ளையை விட்டு பார்க்கலாம், நல்லா இருந்தால் திம்போல், நான் வேறு மரத்துக்கு போவேன்.
பார்த்து அருண பார்த்துக்கிறேன்.
குர்றா.
ஏ அவன் அவன் கிடக்குறேன். அவனே கஷ்டப்பட்டு
ஏ எனக்கு கொஞ்சம் அதை நாள் அங்கே பாருங்க, ஒரு எருமாடு நிற்கிது.
இப்போ கரெக்டாக நான் குடிக்கும்போது சொல்லுவேன்.
பொம்பளை மாடா
வரதப்பட்டியில இறக்கியிருக்கு கரா.
சீவி விட்றா.
மூணு வாரம் அந்த கூட நல்லா தான்
மண்ணு மண்ணு போ
கையை வலுவு
இல்லையா?
ரெண்டரை பழம் வச்சாவே வந்துருந்தா.
நல்லா.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நொங்கட்ட வந்திருக்கோம். இந்த பக்கத்து வீட்டில்
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களாம் நல்லா இருக்குதா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எல்லாம்
நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுவேன்?
நல்லா இல்லைனா தூக்கி
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
போட்டு போயிடலாம்.
ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காட்டுக்கு வந்துட்டோம். ஒவ்வொரு மரமாக செக் பண்ணிட்டு இருக்கோம். கடுக்காயாக இருக்குது.
அது கடுக்காவாடா?
சொல்லிட்டு இருக்கிறான்டா.
ஃப்ரெண்ட்ஸ், டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது எந்த மரத்தில் வெட்டுறதுன்னு. அருணா, எந்த மரத்தில் ஏறுற?
கேமரா பாரு, அந்த மரம், அந்த அந்த மரம்.
அதுலையா?
கிட்ட போய் பார்த்துட்டு என்ன கடுக்கா அன்னைக்கு தான் பார்த்துட்டு வந்தேன். கடுக்கா தான்.
டக்குன்னு சொல்லி, எதில் ஏறுற?
இப்போ கடுக்கா வந்து இப்போ எங்கே நல்ல ஊருக்கு எதில் ஏறுவ? சரி, ஒரு கொள்ளையை விட்டு பார்க்கலாம், நல்லா இருந்தால் திம்போல், நான் வேறு மரத்துக்கு போவேன்.
என்ன டக்குன்னு ஏதாவது முடிவு எடு.
இது என்ன கடுக்கா? என்ன இப்போ வச்சு கடுக்கானா போச்சா?
தலைவர் மொட்டை பஸ் தவிர மரம் ஏறுறாரு. வெயில் ரொம்ப ஓவர் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
யுவராஜுக்கு தெரியுமே. ஆமா.
ஏன்டா நான் நோய் கேட்குறாரு.
ஃப்ரெண்ட்ஸ், தலைவர் ஃபார்மில் இறங்கிட்டாரு.
இன்னைக்கு ஒரு புடி
வீடியோ எடுத்துட்டு படுத்து.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இந்த மரத்தில் நுங்கு இருக்க. அருணா,
ஏன் நல்லா தான்டா இருக்கு மரம், இப்படி
நல்லா தான்டா இருக்கு. ஏன்டா இந்த மரத்துக்கு என்னடா?
இல்லை, இந்த மாதிரி அடுத்த தான் அவர் ஏற போறாரு.
ஏய்,
பார்த்து அருண, பார்த்து. தலைவர் ஏற ஆரம்பிச்சிட்டாரு.
நான் உங்கள் மரம் சொல்லிட்டு வேப்ப மரம் ஏறிட்டு
முதலுக்குள்ளே போயிட்டான். நல்லா தான்டா இருக்கு உள்ளார. ஏய், உள்ள நல்லா தான் இருக்குதே, உள்ள நல்லா தான் இருக்குதே.
ம் ம் குளு குளுன்னு இருக்கும் போல்.
இதெல்லாம் இந்த பனக்கிழங்குலாம் நோண்டுவாங்களா, அதெல்லாம் இங்க இருக்கு.
அது இது காய் இது ஊன்னோன்னே இந்த இதில் வரும்.
இதுதான் சின்ன சின்னதாக இருக்குல்ல இதெல்லாம்.
இந்த மாதிரி
கோயில் இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு கம்ம நம்ம தானே வச்சா கூட வரும். வராது
இதெல்லாம் வராது.
வராது.
அதே இடத்துல தான் முளைக்கும்.
அதே முளைச்சாதான் இருக்கும்.
அதான்
இருந்தாலும் நம்ம கோயில் எல்லாம் வச்சோம்னா வச்சுக்கா, பத்து ஒரு நாலு நாள் வந்துச்சுன்னா வச்சுக்கா, ஏ யாரா வச்சேன்னு கேட்பானுங்க.
நம்ம தான் திங்க முடியல, நம்ம பிள்ளைங்கனாச்சும் வந்து தின்னுட்டு போகணும்.
நம்ம ஆளுங்களா இப்போ இதெல்லாம் வளர்க்க மாட்டானுங்கடா. அதெல்லாம் ஆடு மாடு விட்டு மேய்ச்சிருவாங்க. ஒரு வழியாக மரம் ஏறிட்டியான்.
கத்தி தூக்கி போகும் கொஞ்சம்.
ஏ கத்தி அப்படி இங்கேருந்தே கொடுத்துரு.
தூக்கி போகிற அப்படியே அம்பால இது அந்த கைப்பிடி
எதுக்கும் பக்கத்தாலே போய் கொடுத்துட்டு தரேன்னு கையில் எது மாட்டுற போது
அது மாதிரி கொடு.
சாப்பாட்டு
இதை விட்டுட்டு கீழே இலவு கத்த கிளி மாதிரி ஏங்கடா.
போடுனா
மொதல் அட்டம்ப்ட்டு
ஏய் கொண்டா அமர்ணா
தரணும். இல்லாட்டி மேலே ஏறிடுறியா?
போட்டா
ஏ கைப்பிடி வந்து அவங்க அவன் சைடு போகிற மாதிரி.
புரியல. கைப்பிடி அதான்டா இப்படி தானே பிடிச்சி.
ஏய் கத்தி எப்படி புடுறா? அந்த இதை வெட்டுறதை வாம்பிட்டு திருப்புடா.
நீ ஏன் குர்றானுது
அவ்வளோதான்டா. உன்னைய
நமக்கு
வேடிக்கை புண்டை பாரு, வேடிக்கை பார்த்து நிற்கிறாங்க.
பற்றி பெருமையெல்லாம் பேச மாட்டோம். சும்மா சும்மா சொன்ன வீடியோக்கோசரம். இது ஒன்றும் செட் ஆகாதாட்டிருக்குது.
தெரியுது அப்படியே
பார்த்து நல்லா மட்டும் அப்படி யாருன்னு.
மட்டை மட்டும் அதிகம் வெட்டி போட்டுறாத, காட்டுக்காரன்ட்ட வாங்க.
ஏ அப்புறம் இடைஞ்செல்லாம் இருக்குது, என்னடா பண்ணுவான்?
ஆ வெரி குட்ரா. இது தரணுக்கு போதுமா டேய்.
ஏன்டா நஞ்சிருச்சுடா.
நல்லா இருக்கு.
எல்லாம் நுங்குடா, சூப்பர் நுங்கு,
ஏய் நல்லா தான்டா இருக்கு. இதுக்கு என்ன பால் அருமையா இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
இருக்குண்ணே.
ஒத்த குழி நுங்கு எல்லாம்.
இப்போ பார்க்குறேன்.
One eternity later.
Friends நுங்கெல்லாம் வெட்டியாச்சு. ஒன்றும் நுங்கு சரியில்லை.
கீழே கீழே வச்சு ஐ கீழே போடுறது இல்லை உங்களை அவன்
ஏய் இரா இரா
ஏன்டா யூத்துக்குள்ளேயே என்னடா கேட்ச் பொறிக்கிறீங்க?
இந்தாடா, இதை பிடிச்சா நான் செத்து போயிருவேன். ஆ இது ஆகாம, இது என்ன ஆகாதா?
ஆ ஒரு ரெண்டு குலை நல்லா இருக்குது. ஒன்றும் இல்லை, மொட்டை குலையா அதெல்லாம் கடுக்கா.
என்ன எல்லாமே குஞ்சு.
இதெல்லாம் நல்ல நுங்கு.
ஏடா தனியா உதிரி கூட போக மாட்டேங்குது.
ஆ
ஒரு நுங்கு சூப்பர் நுங்கு.
நல்லா கை தரணும் மொத்தக்குள்ளடா.
இல்லை அவன் கத்தியே இறங்க மாட்டேங்குதுடா. கத்தி இறங்க மாட்டேங்குதா?
ஃப்ரெண்ட்ஸ் நுங்கு வெட்ட ஆரம்பிச்சாச்சு.
பரவாயில்ல, தண்ணி வருது.
அதையும் கீழே ஊற்றி
இங்க நல்ல
நல்ல நோக்கு தானே.
நல்லா இருக்கா?
நுங்குதான்.
அவனுக்கு குடுறா.
ஆ
ஏ அவன் அவன் கிடக்குறேன்.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார் அக்கிரமமா இருக்கு சார்.
எனக்கு கொஞ்சம் அதை நாளை எடுத்து போடுறா ஸ்டாலியா. அதை எடுத்து விடேன்.
இதை வெட்டுறா.
அது எடுத்து இதில் ஒரு நுங்கு போடுறான்.
எல்லாம் நல்ல நோக்கு தானே.
எப்படி இருந்தது மேலே?
கையில் முழு
ஏ
இல்லை ஒரே உட்கார்.
முத நுங்கே உனக்கா? சாப்பிடு.
ஏன்டா தம்புட நீ கூட சாப்பிட்டது இல்லையா? ரோஸ் கலர்ல இருக்கும்டா குழி.
எங்கள் ஊர் நம்ம இது இருக்குல்ல வெள்ளாடுபட்டி மொக்கில், அதில் ஆட்டின் போட்ட ஷேப்பில் ஒரு நுங்கு இருக்கும்.
ம்
ஆட்டின் ஷேப்பில்.
இல்லை என்னடா இது ரொம்ப இது ஒரு வாய் கூட பத்தா இவ்வளோ எல்லாம் கடுக்காயிருச்சு.
ம் அதுவும் குழியெல்லாம்
இது வேறு வே வேறு மரத்துக்கு போலாரு.
ஃபஸ்ட்டே சொன்னேன்
ஆ வேறு மரத்துக்கு போகலாண்ணா.
வேறு மாதிரி மாற்றலாம், நீங்கள் தான் கேட்கல.
இதை விட்டுறா, ஒரு குழி
நான் கேட்கலையா?
இரா இரா இரா
இருந்தால் கூட போதும், தண்ணி தான் ஊற்றுறோம், அதுக்கு என்ன போடுறா.
ஏன்டா நீங்களாக தான் சொன்னீங்க.
உங்க பார்த்தோன்னே மனசு
தேராது.
இங்க வாங்கடே.
சரி நல்லது.
அவனை விட்றா,
இந்த சைஸே டேஸ்ட் இல்லை இந்த நுங்கு.
மூணு குளம் இருந்தாலும் நீட்டா
அருமையாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் போதும்.
எப்படி இன்னொரு மரம் தேருமா இல்லை போயிடலாமா வீட்டுக்கு? போகலாமா?
வெட்டல வரட்டும்.
வெட்டலாமா?
தண்ணி மட்டும் வந்து வெட்டிடலாம் போதும்.
தாங்குமா? பண்ண பண்ண தாங்குமா?
இது எல்லாமே வெட்டலாம்டா கம்முடு.
தாங்க
இதை வெட்டுறா,
இரு ஸ்டாலியா, எல்லாமே வெட்டி மொத்தமாக்கிட்டு.
அதான் பண்ணுற.
அடுத்து இதா இரு இரு இதை வச்சு வெட்டணும்.
அந்த குள்ளைய வெட்டிடுறா, அதெல்லாம் வெட்டாத, இது வேஸ்ட்டு.
அதான் இது பாருடா, இந்த இந்த குலை
போல அது மொட்டை கிடக்காம
அதான்டா.
அதில் தெரிஞ்சிடும். அது நல்லா இருந்துச்சுன்னா இது நல்லா இருக்குன்னு இது
வெட்டி பார்க்கலாம். இல்லை நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்குது. மேலே வெள்ளையாக இருந்தாவே நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
வேணாம்டா.
வேணாண்டா, ரோட்டோரத்தில் இருக்குது.
அதுக்கு அம்மனை அரூர்லேயே இருந்தா அவனுக்கு வெட்டிட்டு இருந்தான். நான் அதுக்கிட்ட ஒரு மரம் சொன்னீங்க
இல்லாட்டி உள்ளே போகலாமா? அந்த கோழி பண்ணை இருக்குல்ல, அந்த கோழி
அங்கே ஒன்றும் இல்லாமல் போல.
இங்கே கோழி பண்ணை மரத்துலேயே இருக்குது.
இதுதான் கோழி பண்ணை அங்கே இருக்கு பேர்.
ம்
அதான் ஆனால் ஒன்றும் இல்லாமல் போல அதில்.
கோழி பண்ணை கதை.
வெளியே மண்டை
இதுக்கு என்னடா இந்தடா
அதில் டக்கு டக்குன்னு வெட்டுறா, சாப்பிட்டு போகலாம். கீழே விடாமல் வெட்டணும்.
கீரை மண்ணில் போடாத, திங்கிராசி போகுது.
இந்தாடா ஸ்டாலியா, இதை சாப்பிட்றோம்.
சரி வெட்டு.
ஏன் நல்லா வேடா வெட்டுறவனா?
கொலை வேறு கடிச்சிருச்சு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையில் நாளைக்கு போய் உங்கள் வாழ்க்கை கொடுத்துட்டு
போதும்.
உங்கள் இது போட்டுறியா கடை? பாய் சொல்லுங்க பாய்.
கை அம்மா.
இருங்க பாய், என்னவீங்க பாருங்க பாய் இப்போ.
ஏய் இங்கே ஒன்று விட்டுறா, சைஸ் என்ன இதை இதை விட்டுறா.
ஏன்டா அழுவுற?
தண்ணி
ஒரு ஸ்டாலினுக்கு நல்ல நுங்குடா.
கம்பல்
ஏய் நீ நுங்கு என்னடா பண்ணுற போட.
இருங்க, நாளைக்கு சாப்பிட்டுக்கிறேன், வெட்டிக்கலாம்.
யாருக்கும் தர மாட்டேன், நானே தின்னுட்டு போயிடுவேன்.
எடுத்தாங்க. ம்
நுங்கு சாப்பிட்ற முறையை பார்த்துக்குங்க.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
இங்க போடுறா, இவனே வெட்டுவேன் இவனே திங்கிறேன்.
இருடா.
என்ன
இல்லை நுங்கு சாப்பிட்டீங்களா? ஆசை முடிஞ்சுதா?
முடிஞ்ச
முடிஞ்சே. ஸ்டாலி வேறு மூஞ்சில் தேய்ச்சிட்டு இருக்கேன். வெள்ளையா வரையா?
அடுத்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கேணியில் ஒரு குளியல் ஒன்று போட்டு கிளம்பினே இருப்போம்.
இல்லைன்னா கடுக்க தான்.
எந்த கேணியில்?
கிலோ ஒன்று
ஏன்டா அப்படி கொத கொதன்னு கொ கொதறி வச்சுட்ட?
கொண்டா மூஞ்சி தேய்க்கும்.
அவனே
அல்வா. டேய், நல்ல நுங்கு தான்டா, சாப்பிட்லாம்டா.
வெட்டுறாப்பா.
ஸ்டாலியா ஓனவங்க தின்றா.
மூஞ்சி மூஞ்சி இதுல ஒன்றும் இல்லைடா, இது மூஞ்சி தேய்க்கிறேன் நினச்சிட்டு இருக்கேன்டா.
ஏ நல்ல நுங்கு சாப்பிட்ற மூஞ்சி.
ஏன் அந்த குலையை ஏன் அப்படி வச்சிருக்க?
அது ஒழுங்கானாச்சும் வெட்டு.
வீட்டுக்கு கொண்டு போகிறேன்னா
வீட்டுக்கு பையனுக்கு
உன் பையனுக்கு இதெல்லாம் பொறுப்பு.
கத்தி ரோஜா அப்படியே உட்காந்துருக்கோம், வெட்டிக்கிறோம்.
அவன்கிட்ட தராத, நீ கொடு.
ஏய் என்ன தம்புடா அதை போடுறா.
ம்
வெட்டாம இருக்கிறான். கத்தியை தான் தொடங்கடா.
போல கத்தி வழுவுது எங்கிட்டு வா, டக்குன்னு விட்டுக்கிட்டா போகிறான்.
கத்தி வலிக்கிறான்.
இல்லை அதை கூட வெட்டிடுறா தம்பி.
அதுடா
இல்லை அந்த கொலையா
ஏன் அது ஏன் புடக்காளியில் வைக்கிற?
எந்திரிச்சு வந்து நிற்கிறான் பாரு பொறுக்கிறதுக்கு.
ஏன் நீ ஏன் சிக்ஸ் பேக்லாம் கட்டிட்டு நிற்கிற?
இப்போ வெட்டி வெட்டி அப்படியே வச்சுக்கிட்டு தான் எப்போ வெட்டி திங்கிறது?
இப்படியே வெட்டிடுங்க. ஆ
நான் நுங்கு கொண்டு போயிடலாமா நாமக்கலுக்கு?
கை
புளி பத்து ரூபா.
வியாபாரம்.
இவன் முறையை பார்த்தா கூட இவன் வாங்க மாட்டான்டா. சைனா இருக்கிறவன் மாதிரி.
மண்ணில் விட்றாதடா.
வேணும்னா கையில் வந்து புடி வா.
முதல்ல பொறுக்கு. நீ மேலேயே பாதி நுங்கு வெட்டி சாப்பிட்ட தானே?
ரெண்டு தான் வெட்டினேன், ஜர்னு பண்ணி ஆக மாட்டோம்.
ஏன்டா அப்புறம் ஏன்டா ஒவ்வொரு வழியும் பத்து பத்து நிமிஷம் ஆகணே? எவ்வளோ நுங்கு வேஸ்ட்டு ஏன் போல
ஆமாம்
கடுக்கா.
புழுகடுக ஃபேஷியல் பண்ணிக்கலாம் வேணா எடுத்துகிட்டு போய்
நீ பேசிட்டு தான் பண்ணிட்டு இருக்கியா?
ஃபேஷியல் தான் பண்ணுங்கிறேன்.
சரி வாங்க போயிடலாம், காட்டுக்காரங்க வரதுக்குள்ளே.
இருந்தால் கூட இதை எடுத்துகிட்டு போட்டு வேணாம்னு சொல்ல போகிறேன்.
கடுக்காவே விட மாட்டேன்டா.
இந்த அடி அடிக்கிறாங்களே கடுக்க. இலசெல்லாம் கிடச்சிருந்தா அவ்வளோதான். இன்னும் ரெண்டு இன்னொரு கத்தி எடுத்து வந்துடணும். நம்ம பேர் ரெண்டு குழாடா.
நீ நீ இந்த வேலைக்கு ஆக மாட்டேங்கிற மாதிரியே யாருன்னா
அக்கா அப்புறம் இதில் இருக்கிற அந்த கடைசி இந்த மட்டும் எடு.
இங்கே அப்புறம் இந்த நுங்கு இந்த விட்டு வெட்டுறான். இதை வெட்டுறா ஸ்டாலியா, இதை விட்டு
கத்தியை மண்ணில் போட்டு போகிறான் அம்பல். இது அதான் அம்பல்.
சரி அதை அதை விட்டு.
ஏய் கத்தி குறா.
இது கடைசி
அது ரொம்ப இதாக இருக்க மாட்டேங்குது, பிஞ்சாக இருக்க மாட்டேங்குது. இதை விட்டு இதை விட்டு நல்லாயிருக்கும்.
அஞ்சு இருக்கு, ஆளுக்கு ஒன்று போடு.
மேலே மேலே வச்சுட்டேன்.
அவ்வளோதான்.
தள்ளிக்க.
மண்ணு கொஞ்சம் இது பண்ணிக்க, தேய்ச்சிக்க.
கத்தி உன் மூஞ்சி இதாகிற மாதிரி.
இந்த இதில் தேய், இந்த இதில் தேய்.
ஏய் கொண்டா, நான் சீக்கிரம் கொண்டா.
கை நீ வெட்டி எங்களுக்கு தர மாட்டேங்கிறியடா.
யுவராஜ் யார் எப்படியோ போங்கடான்ட்டேன்.
இந்தா
நான் இருக்கிறேன்.
ஆ போலாம்.
நல்லா இருக்கா?
இதுதான் நல்லா இருக்குது.
சரி வா ஸ்டாலியா போலாம் வா.
போகலாம். இன்னும் ஏமாந்து போனது ஏதாவது ஒன்று எனக்கு
எப்படி பரவாயில்லையா? பரவாயில்லையாடா?
பரவாயில்ல பரவாயில்ல.
ஓ அதையும் நீயே தின்னு தோலை.
அதெல்லாம் நல்லா தான் இருக்குது.
ஏன் இது ரெண்டு ரொம்ப நல்லா கூட
நாங்கள் ஆளுக்கு மூணு மூணு இருக்கு ஐம்பது மூணு வச்சு.
போகிறான். இதுல எல்லாம் கடுக்காவாக இருக்குது. கடுக்காவை காமி, கடுக்காவாக இருக்குது. ஃபைனலாக நொங்கு சாப்பிட்டு கிளம்புறோம். அருண் என்ன பண்ணுற? போலாமா இல்லை
கார்த்தி கேணி குளிச்சுட்டு கிளம்பலாம் கார்த்தி.
நொங்கு வெட்டலாமா? என்ன பண்ணலாம்?
நான் விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா எங்க அம்மா.
வீட்டுக்கு போயிடலாம். போய் இன்னொரு நாளைக்கு வெட்டிக்கலாமா?
வேணும்னா அதை எடுத்து வச்சிருக்காங்க பாரு.
ஏ அவன் பாவண்டாலே, இவன் துண்டு நாஸ்தி பண்றானடா.
ஊஞ்சல்லாம்
மூஞ்ச நான் தானே தொடச்சேன். என்ன பண்ணுறேன்?
வளையடி கொண்டு போயிட்டு இப்படிதான் துண்டு கேக்கு ஃபுல்லா தின்னு
எப்படி வண்டி தாங்குமா தாங்காதா?
खत्म, bye bye, tata, good bye, गया।
அதெல்லாம் தாங்குவா, பார்த்துக்கலாம்.
மேலே
பைப் பார்த்துட்டா இங்கே மரம் இருக்குது, அதில் கூட பார்த்துட்டு போயிடலாம்.
நேற்று கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்குது.
கோழி போன மரத்தில் இதை எப்படியே விடுவோம்.
எங்க
கோழி மரத்துல அங்க ஆளுங்க பக்கத்தால சண்டை பண்ணுவாங்களே.
வா, ஒரு கொலை தானே கொடுத்துட்டு என்னன்னு பார்க்கலாம்.
லெஃப்ட் விடுங்க.
என்ன போலாமா?
ஆல்ரெடி ஒரு மரத்தில் இருக்குது. என் வீட்டுக்காரங்க ஒரு நாலு கூட பறப்பாங்க, அதான் பார்க்குறேன்.
இதுல எந்த
இந்த மரத்துலலாம் ஒன்றும் இல்லையா?
ஆஹா
எத்தனை மரம் இருக்குது, அதில் ஒன்று கூட இதாக. ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பிட்டு அடுத்த
போகிறான் நீங்கள் போய் வெட்டிட்டு
வீட்டுக்கு
அடுத்த மரத்துக்கு.
கீழே விடுறாங்க, தண்ணீர் வரும்டா.
கூப்பிடுங்க.
கம்முன்னு ஒரு ப ஒரு அஞ்சு ஆறு அஞ்சு மரம் மினிமம் ஒரு நொங்கு மரத்தை வளர்த்துட்டோம்னு வச்சுக்க. வீட்டுக்கிட்ட இருக்கிற பைப்பு சொல்றாங்க.
இந்த நோக்கம் நல்லா தான் இருக்கும் இந்த மரத்தில் இருக்குது.
ஆனா வீட்டுக்காரங்க பக்கத்தாலே இருக்காங்க.
நான் அன்னைக்கு ஒரு டைம்
போகிறானுங்க, நிப்பாட்டுறே, இதுக்குள்ளே போகலாம்டா.
அன்னைக்கு
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ நுங்களை சாப்பிட்டோன்னு சொல்ல எருமாட்டுக்கு தண்ணி கட்டிட்டு இருக்கிறோம். அங்கே பாருங்க, இங்கே ஒரு எருமாடு நிற்கிது. திரும்பி தம்புடு போட்டு திருப்பிட்டேன். நீ எருமாடா என்ன மாடு?
அது பசுமாடு.
பொம்பளை மாடா?
நலம் அன்புடன் நமது கிராமங்களிலிருந்து ஆரோக்கியா.
கறவை மாடு.
எத்தனை லிட்டர் பால் வரும்?
பன்னெண்டு லிட்டர் வரும் நேரா.
நீ நான் நாட்டு மாடா மலை மாடா?
இது வந்து கொல்லிமலை மாடு.
எத்தனை டைம் நான் கழுவேன்? விட்டு நீந்தி வேட்டுக்குது.
அது எருமாடா இருக்குமா?
டெய்லி பத்து லிட்டர் கறக்குது. தீவனம் தான் போட முடியல.
ஏய், தண்ணி போய் காலை கழுவிட்டு இருக்க பார்த்தியா நீ? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, எருமாட்டுக்கு தண்ணி கட்டிட்டு இருக்கிறான். உள்ளார தான் மாடு இருக்குது.
இது வந்து ரெண்டும் கலந்த மாடு. அது அங்கே திருப்பு.
கலவை கலவை.
அதான் பெருஞ்சாதி மாடுங்க. அது நாட்டு மாடு. பால் எனி டைம் வரும்.
அது மாடே இல்லடா.
A few moments later.
Friends, அடுத்து ரெண்டாவது ரவுண்டு வெட்டுறதுக்கு வந்திருக்கோம். இந்த மரத்தில் நல்லா இருக்குமா இதில்?
ஆ, இது சூப்பராக இருக்கும். அருமையான.
ஆ, நல்லா பதமான நுங்க.
ம்.
இது வெட்டி விடு. தெரியுமா?
பத்து குடம் இல்லை, நாலு குடம் இருந்தால் கூட நறுக்குன்னு.
ஆமாம், ஆனால் அங்கே வெட்டினது தானே வேஸ்ட்டு தான்டா எல்லாமே.
அது வேஸ்ட்டு. இப்படியே வந்துருந்தா கூட.
தலைவர் வேட்டை இறங்கிட்டார் பால் மாடு.
இல்ல, அது எந்த மாடு?
ஏன் ஏன் எல்லாம் இறங்க மாட்டீங்களா?
நாங்கள் மோர் வாங்கிட்டு வரோம்.
நீ ஒன்றும் மோர் வேணாம். ஏன்டா இவ்வளோ நொங்கத்தின இப்படி என்னடா மோர் வாங்குற?
வெஜ்ஜு ஒன்றும் பண்ண முடியல.
இங்கே பாரு, என் வண்டியே என் வண்டியே ஒழிச்சிருவான்டா. அப்படியே அப்பா அங்கே வர்றா. டயரை எத்த சூடுங்க பாரு. டேய், இது பால் மாடு இல்லைடா, காட்டு மாட்டில் காண்டாம இருக்குல்ல பைசனா அது.
புதுசு சவுட்டு கத்துருந்தேன். இதுக்கு மேலே
இந்த இந்த வேலைக்கு நீலாம் ஒரு சுத்தப்பட்டு வர மாட்டே. யாருன்னா
பெயிண்ட் அடிக்கிற மாதிரி ஈஸின்னு நினைக்கிறியா? அவன் சொல்லுவான் பெயிண்ட் அடிக்கிற மாதிரி தானே ஈஸியா.
எல்லா வேலையும் கஷ்டம்தான்.
எல்லாம் கற்றுக்கிட்டா ஈஸிடா.
ஃபஸ்ட்டு நீ போய் ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் நீ வேப்ப மரம் ஏறு.
என்ன நம்மளோட வந்து உக்காரில் உக்காந்துருந்தானா இவனும் காலேஜ் போகாமல் இருக்காங்க. அப்பா கூட வேலைக்கு போங்க.
யாரு?
நான் வந்தான் உன் பக்கத்தால் நிற்கிறேன்.
சார்.
ஏன்டா கொஞ்சம் பாய் வைக்கிறேன்? சதீஷ் அண்ணா வேலைக்கு வந்தால் அதே தான் பண்ணுறாங்க. நம்மளுக்கு வாய்க்கால் கூப்பிட்டு வந்தோம்னா கூப்பிட மாட்டாங்க.
அவரு என்ன உங்க கூட விளையாடுறாரு?
யாரும் ஈஸியாக தானே இருக்கு.
இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக பாரு. ஆனால் ஒன்றும் இல்லை இல்லை கடைசியில்
வெட்டி தான் நாங்கள் பார்த்துட்டோம்.
ஆமாம், ஏறு ஏறு.
பார்த்து பார்த்து பார்த்து.
பத்து போல கேரண்டி நான் நினைப்பேன்.
சரி வெட்டு, நானும் சார்லியும் நாலு கஞ்சி கூட எடுத்துகிட்டு போகிறேன்.
இங்கே மட்டும் தின்னுங்க, மீதி
பொம்பளை மாதிரி
ஏடா ஜட்டி போட்டிருக்கியா இல்லையா? கருமம் கருமம்.
எங்கடா அங்க போய் நிக்கிற?
ஒரு டீசெண்டாக இல்லையா? ஒரு டாக்ஸ் போடு, ஒரு லோயர் போடு.
இந்நேரம் காலை வெட்டி விட்டுருமாண்டே.
இப்படி போடுங்க. இருக்க வகை இப்படியே இப்படி சென்டரில் வச்சு சொல்லுங்க.
உன்னை போட்டு கரெக்டாக போட்டியா?
சென்டர் சென்டரில் ஆ இருக்க வகை மேடம்.
என்னைக்கா ஒரு நாள் கொத்தது தான் கரெக்டாக.
சூப்பர். எங்கே கற்றுக்கிட்ட?
தருணு தருணு என் நண்பன் கத்து கொடுத்தான்.
எனக்கே தெரியாது.
அருணே முத்தி இருக்கா நல்லவங்க?
உங்க அருமையான வந்து யாரை தான் கடுசா இருக்கு.
பார்த்து பார்த்து ஏறு. அது அடியில் எல்லாம் காஞ்சி இதாக இருக்குமோ அங்கே பாரு, அதில் கீழே விழுவுது மட்டையெல்லாம்.
ஏறுறதெல்லாம் பிரச்சனை இல்லை, அந்த இதுல டாப்ல ஏறுறது கஷ்டம்.
அந்த பிடிச்சேறதுக்கு இது இல்லை. வெட்டு வெட்டு வெட்டு. ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டாவது மரத்தில் வெட்டியாச்சு.
ஒரு குளம் நல்ல குளம் எடுத்துக்கோ.
அவ்வளோதான். அந்த குலை எனக்கு வச்சு.
உனக்கு எடுத்து வேணுமா?
அம்பால அந்த கொலையை மட்டும் எடுத்து ரெண்டையும்.
மடக்குன்னு சொல்லுது.
ஆனால் இவ்வளோ தூரம் ரெண்டாவது வாட்டி ஏறி கிடக்காவ போச்சேடா.
கடுக்கா வர கடுக்கா மரத்தில்
நடுவில் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சு போயிடும்.
நல்ல நங்குன்னு பார்த்தா கடைசியில் இதுவும் கடுக்கா.
பாரு நோண்டி பாரு, நோண்டி பாரு, கை விட்டு நோண்டி பாரு.
நமக்கு வெட்டணும் ஏதாவது ஒரு சின்னதா
நான் கொஞ்சம் முரட்டு கிடக்காதான்.
ம் வச்சுக்கலாம். கூட போட்டுக்கலாம்.
ஏ கொண்டா, நான் தரேன்.
இந்தா
கொண்டா அதான் அதே நம்ம பிஞ்சா வெட்டி தரேன் சொல்கிறேன்.
கத்தி கூட இறங்கணும்.
ஆ சூப்பர் நுங்கடா.
இதுதானே கடைசியில் நமக்கு எப்போ போனாலும் நமக்கு இதுதானே. ம்
நல்லா இருக்கா?
மூடிட்டு இதை எடுப்போம்.
கசகாதடா போட்டு.
இல்லை நம்மளை வெட்டணும்.
சரி வாங்க.
அந்த
ஏய் இது கடுக்கலடா. அம்பால நீ சாப்பிட்டு இந்த அளவை வச்சு எடுத்துட்டு இருக்க.
அந்த குழி ஒரு அருமையாக இருக்கு அங்கே ஊர்.
இந்த எடுத்து போட சத்தியமா அருமையா இருக்கு.
அருண் வேற பத்து கூட தேருங்கறியான். எப்படி பத்து கூட?
அம்பால இந்த சின்ன நுங்கு தான் பாலு குழி பாரு.
சின்ன நுங்கு தான் நல்லா இருக்கு.
ஒரு கை போதும்.
எறா வெட்டி தான் தரேன்டா.
கத்தி அங்கிட்டு திருப்பி விட்டுறோம்.
மதுரைக்காரன் கையை வீச்சு வருவா மாதிரி ஏன்டா என்ன நீ மருதம்பட்டி தானே மதுரையா?
மண்ணு விழுந்துருச்சுப்பா.
அது எறா எறா
ஏன் கிணறு இருக்கு பாரா, கிணத்துல போய் கூறா
அங்கிட்டு திருப்பி வச்சுட்றோம்.
ஏய் இதெல்லாம் உட்காந்து சாப்பிட்டோம்னா அழகாண்டா இருக்கும்.
கையில் கூட தொடச்சிட்டு கூட நான் வெட்டேன்டா வாடா.
நினச்சாது.
பிஞ்சு இல்லை, இதில் தான் நொங்கே இருக்கு. அவன்
வேற
இங்கே ஒரே ஒரு அஞ்சாறு கூட
ஏதாவது
ஏ மண்ணில் போடாமல் வெட்டுறா.
ரொம்ப அடிச்சாலாம் சதறுது.
மண்ணில் போடாம தான் வெட்டி.
அதை விட சீ தரப்ப.
அந்த இருங்க
ம்
கத்திக்கா.
ஆ இறா இறா கை
ஏ இதெல்லாம் வெட்டு, இதெல்லாம் கொஞ்சம் பிஞ்சு நல்லா தான் இருக்கு. இப்படி சீவி விட்றா.
மூணு வாரம் அந்த கூட கூட நல்லா தான்
மண்ணு மண்ணு போடாம
கையை வலுவு
அது நல்லா தானே இருக்கு.
போச்சு.
அதுமா
நீ கையில் தான் பொழந்துக்க வேண்டாம், மண்ணை தொடச்சிக்குவ.
எல்லாம்
மண்ணு எதில் பொறுத்த
நான் அப்படியே அந்த இதில் தொட. ஆ அவ்வளோதான். ஒரு இதுதான் நல்ல.
கொண்டா கொண்டா
என்ன
நம்ம தண்ணி இருக்கு நல்லா இருக்கு.
இல்லை அங்கேயும் கிடக்குது.
தின்ட்டு வரல, அது கூட விட மாட்டேங்கிறான்.
கடுக்காடா
கடுக்கான்னு திங்காம கீழே போட்டீங்கன்னா பரவாயில்ல. ஏன்டா இந்த அழுப்பு இழுக்கிறீங்களேடா.
ஏய் இது கடுக்கானடா, எப்படா கடுக்கானா?
இங்க திங்க இதெல்லாம் தூக்கி போட்டான் பாருடா.
ஆனால் அங்கேயும் சரியாக பத்து கொலைக்கு பக்கம் வேஸ்ட்டு, இங்கேயும் பாரு ஒரு பத்து கொலைக்கு பக்கம் வேஸ்ட்டா.
இது
ரெண்டா பொழந்து தரேன் தின்ட்டு போ.
சரி எதையாச்சும் தான் பண்ண.
ஆனால் இப்போ தான் சீசன் ஆரம்பிக்குது, அதுக்கு கடுக்காவை போச்சேன்.
அது சின்னவங்க எல்லாம்.
ஆட்டம் முடியாது.
ஏய் அது கை தொடடா.
அவ்வளோ அப்படின்னு ஒரு அடி அடியா
அழுவுது புள்ள இது அடுக்கா.
இதே கடுக்கானா? ஏ ஆமாடா, தே தேங்காய் மாதிரி இருக்குது.
சரியான கடுக்கா.
என்ன பண்றது, திங்கிறதுக்காச்சும் ஆகுதா?
இந்த கடுக்கான் திங்க.
எப்படி பரவாயில்ல, டேஸ்ட் பரவாயில்லையா அதோட இது?
இதுதான் பால் நுங்கு. கடைசி வரைக்கும் உனக்கு வெட்டி அடி.
ஆனால் நம்மளாம் பிஞ்சு நினச்சாலும் இதுதான்
இதுதான் நுங்கு.
இது நல்ல குலா.
ஏய் ஏன் இதெல்லாம் கெட்ட கொலையா?
இந்தா
எல்லாம் நல்ல நுங்கு தான்.
இவன் எதுவுமே ஒழுங்கா வெட்டி தர மாட்டேங்கிறான்.
இருடா இந்தா தரணா
மருதம்பட்டி நினப்புலேயே இருக்காதடா அது அவனை.
இரு இரு இரு, அங்க பாய்ச்சலுக்கு போயிடுவான் நாட்டுக்கு.
அப்படியே புடி புடி எடு எடு.
இரு இரு, கையை விடு.
தண்ணி தான் கொஞ்சம் சூடாக இருக்குது, சுடுதண்ணி மாதிரி.
ஏய் மெதுவாக வெட்டுறா.
ஒரு இழுப்பு.
நீ இழுப்பு இழுத்து விட்டுட்டே இரு.
இதெல்லாம் நுங்கு தான்.
ஆரோக்கியம்டா.
அடி மாட்டையே கூட விட மாட்டேன்.
எல்லாம் ஒரு இருப்பு. இந்தாங்க.
நிப்பாட்டு நிப்பாட்டு.
ம், இது மாதிரி நாலு கூட கணக்கு எடு, விட்டுட்டு போகலாம்.
போடு.
டைம் ஆனது ஆகி போச்சு.
இவன் போட்டு நாஸ்தி பண்றியா?
இதிலே வெட்டுற அருண.
புடி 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 இழுக்கிறேன்.
போடு, நீ போடுண்ணா பொறுமையா.
இந்தா இப்போ எடுத்துக்க, இப்போ எடுத்துக்க. இல்லை இந்தாங்க உங்களுக்கு.
ஆ அவ்வளோதான்.
ஆ போடு.
இதோ காலியா.
போலாம் போலாம், நீங்கள் தானே கதிர்ச்சி கிடந்தீங்க.
உங்கள் வேட்டையும் தெரியல ஒன்றும் தெரியல, நாஸ்தி பண்ணுறான்டா போட்டு.
ஏன் போறியா? கத்தி எடுத்து ஆனால் இவ்வளோ வேகமாக பார்த்தியா? இதுதான் புரியாது.
வா போலாம்.
ஏன் இதுடா இந்த எந்த கொலை?
நல்லா தான் இருக்கான். இந்த மாதிரி இருந்தா எடுத்துட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நுங்கு வெட்டியாச்சு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
ஆமாம், நொங்கு வெட்டி வச்சாலும் கடுக்கா ஃப்ரெண்ட்ஸ்.
கடுக்கா ஃபுல் கடுக்கா.
அடுத்த அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாருங்க, எல்லாம் வீட்டுக்கு கூட எடுத்துகிட்டு போக முடியாத அளவுக்கு இருக்கு.
வேற என்ன வேற என்ன எப்படி இருந்தது நொங்கு?
ஏ இது எடுத்துட்டோம். ஆ ஏ இந்த பிஞ்சு நோங்க தான் கடைசியில் நல்லா இருந்துச்சு.
ஆ
ஆமாம் அம்பாள்.
ஃப்ரெண்ட்ஸ் பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து கரும்பு ஜூஸு. நொங்கெல்லாம் பத்தாத, நொங்கு பத்தாதுன்னு கரும்பு ஜூஸுக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஏன் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க?
கரும்பு எல்லாம் அருண்
உனக்கா? ஆ
பசங்க கோயிலில் இருக்காங்க காய்ஸ்.
ஏன் ஸ்டைல் பார்க்குறியா? ஏ இதெல்லாம் எந்த சைடு எடுத்து போகிறா?
விற்கிறோம் நினச்ச போய் வாங்க.
நூறு
எப்படி பரவாயில்லையா?
ரெண்டு பழம் ரெண்டரை பழம் வச்சா வந்துருந்தா.
நல்லா இருக்குதா இல்லையா? சிகரெட் அடிச்சிட்டு இருக்கியா?
இன்னொன்னா சாப்பிடு, நீ சாப்பிடு. என்ன
எத்தனாவது ரவுண்டு?
கழனி தண்ணி குடிக்கிற மாதிரி குடிக்க கூடாது, அதுக்குன்னு ஒரு இதுதான்.
அதே சாப்பிடல.
அதுக்கு வீட்டுல போய் சோறு தின்னு
ஏடா கொண்டு வந்தவங்களா ரோட்டு மேலே போட்டுட்டு.
வியாபாரம்.
ஒரு பானிபூரி வாங்குறது.